எல்லோருக்கும் hi. Nithya Menen popular Indian actress. Tamil சினிமாவோட நடிப்பு அரக்கி. Not only Tamil cinema, Malayalam, Telugu, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜஸும் மிரட்டியிருக்காங்க. அவங்களோட சாமிங்கான ஆக்ட்லேயும் அசுரத்தனமான ஆக்ட்லேயும் பாப்புலர் ஆக்ட்ரஸாக இருக்காங்க. இன்னைக்கு வர எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆக்ட்ரஸ், ரொம்ப ரொம்ப டேலண்டட் ஆர்டிஸ்ட். அசுரத்தனமான நடிப்பை காட்டி நேஷனல் அவார்ட், நாலு ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், ரெண்டு சவுத் இந்தியன் இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ், ரெண்டு நந்தி அவார்ட்ஸ்னு அவார்ட்ஸ்களை அள்ளி குமிச்சிருக்காங்க நித்யா மேனன். நித்யா மேனன் அவங்களோட கெரியரை இங்கிலீஷில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் தெலுங்கு, மலையாளம், கன்னடான்னு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் நடிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நூற்றி எண்பது படத்தில் என்ட்ரி கொடுத்து தன்னோட சிறப்பான ஆக்டிங்கை காட்டினாங்க தமிழ் சினிமாவில். நூற்றி எண்பதில் ஸ்டார்ட் பண்ண கெரியரை வெப்பம், மாலினி டுவெண்ட்டி டூ பாளையங்கோட்டை, ஜேகே எனும் நண்பனின் வாழ்க்கை, காஞ்சனா டூ மாதிரியான படங்கள்ல நடித்தாங்க நித்யா மேனன். அப்புறம் ஓகே கண்மணி படத்தில் துல்கர் சல்மானோட பிரில்லியன்ட் ஆக்டை காட்டி மிரட்டிருப்பாங்க, கலக்கியிருப்பாங்க நித்யா மேனன். அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர், முடிஞ்ச இவனை புடி, இருமுகன் மாதிரியான படங்கள்ல நடித்தாங்க. அட்லி டைரக்ஷனில் தளபதி விஜயோட மெர்சல் படத்தில் தன்னோட அசுரத்தனமான நடிப்பை வெளிக்காட்டி கலக்கியிருப்பாங்க நித்யா மேனன். அப்புறம் சைக்கோ படத்துலையும் திருச்சிற்றம்பலம் படத்துலையும் ஒரு மிரட்டி மிரட்டி தி பெஸ்டஸ்ட் ஆக்ட்ரஸ் எல்லாருனாலையும் அழைக்கப்பட்டாங்க நித்யா மேனன். இன்னும் அடுத்தடுத்து படங்கள் வர இருக்கு உங்களுக்கு. என்னதான் நித்யா மேனன் இவ்வளோ படங்கள் நடிச்சிருந்தாலும் சில பல பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இன் this video Nithya Menen தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். மகாநதி நாக் அஸ்வின் டைரக்ட் பண்ணி வைஜெயந்தி மூவிஸ், ஸ்வப்னா சினிமா ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் மகாநதி. இந்த படத்துக்கு மைக்கி ஜே மேயர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. பாப்புலர் ஆக்ட்ரஸ் சாவித்திரியோட வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், துல்கர் சல்மான், சமந்தா, விஜய் தேவரகொண்டா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் சாவித்திரியா நடிச்சிருப்பாங்க, கலக்கியிருப்பாங்க, மிரட்டியிருப்பாங்க. இந்த படத்துக்காக மூணு நேஷனல் அவார்ட்ஸில் கீர்த்தி சுரேஷ் பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான அவார்டை வாங்கினாங்க இந்த மகாநதி படத்துக்காக. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் கேரக்டரில் நித்யா மேனன் நடிக்க இருந்ததாம். பட் என்ன ரீசன்னு தெரியல, இந்த படத்தில் நித்யா மேனன் நடிக்காம போக கீர்த்தி சுரேஷ்ட போய் அவங்களோட தரமான ஆக்டிங்னால படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்காக நேஷனல் அவார்டு வாங்கினாங்க கீர்த்தி சுரேஷ். ஸோ இந்த படத்தை நித்யா மேனன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்பைடர் ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ணி லைக்கா ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்து ஒரு சுமாராக போன படம் ஸ்பைடர். இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் மகேஷ் பாபு, எஸ் ஜே சூர்யா, ரகுல் பிரீத் சிங் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் சுமாரா போச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் ரகுல் பிரீத் சிங் ரோலில் நித்யா மேனன் நடிக்க இருந்ததாம். பட் என்ன ரீசன்னு தெரியல, இவங்களால நடிக்க முடியாமல் போய் ரகுல் பிரீத் சிங் நடித்தாங்க இந்த ஸ்பைடர் படத்தில். பட் இந்த படம் ரொம்பவே சுமாராக போச்சுன்னு சொல்லலாம். ஸோ நித்யா மேனன் இந்த படத்துல இருந்து தப்பிச்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.
இப்படி நித்யாமேனன் என்னதான் நிறைய படங்கள்ல நடித்தாலும் மகாநதி, ஸ்பைடர் மாதிரியான படங்களை தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நித்யா மேனனுக்கு காதலிக்க நேரமில்லை, இட்லி கடை, டியர் எக்ஸஸ், அப்புறம் விஜய் சேதுபதியோட ஒரு படம்னு அடுத்தடுத்த படங்கள் வர இருக்கு. இந்த படங்கள் எல்லாம் அவங்களுக்கு நல்ல ஹிட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நித்யா மேனன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நித்யா மேனன் நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.